நடந்திருக்கிறது வந்து எங்களை மாதிரியே ஒரு கேர்ளுக்கு தான். அதாவது எங்களுக்கும் அதே வயசுல தங்கச்சி இருக்காங்க. ஸோ எங்களுக்கும் ஒரு தங்கச்சி மாதிரி. இப்போ இன்னைக்கு அவங்களுக்கு நடந்தது நாளைக்கு எங்களுக்கு நடக்காதுன்னு என்ன கேரண்டி? அதனால இந்த ஸ்கூல், இந்த பிரின்சிபல், இந்த இது நடக்க சம்மந்தப்பட்டவங்க எல்லாருமே வந்து எங்களுக்கு பதில் சொல்லணும். எங்களை மாதிரி கேர்ள்ஸுக்கு முதல்ல பதில் சொல்லணும்.
ஏன் அவங்களுக்கு ஏதாவது பிரின்சிபல் அரெஸ்ட் பண்றதுக்கு நேரம் நீதியை கேட்கலாமே.
ஏன் இவ்வளவு நாள் அவங்களுக்கு இவனை கண்டுபிடிச்சு கொள்ள முடியல? அப்ப என்ன போலீஸ்காரனுங்க என்னத்துக்கு இருக்கானுங்க? கல்சனை கழட்டி போட்டு வீட்டுல படுக்க சொல்லுங்க.
இந்த மாதிரி
மற்ற ஆசிரியர்கள் இதையொட்டி பயப்பட வேண்டும், கொலை நடுங்க வேண்டும், ஒரு மாணவியை கை வைப்பதற்கு அஞ்ச வேண்டும். அதை போன்று அவரை உடனடியாக கைது செய்து பதவியை நீக்கி
செருப்புல அடிச்சு அனுப்பணும். இனி ஓட் கேட்டு வரலன்னு எல்லாருக்கும் எல்லாரும் தமிழ் ஆக்கள் எல்லாம் ஒன்னா கூடி இருந்து செய்யணும்.
செருப்பால் அடிக்கணும் நாய்க்கு.
மத்த மதத்தை ஆக்களை பாருங்க. இதே முஸ்லீம் வீட்டுல நடந்திருந்தா இன்னைக்கு என்ன ஆகி இருக்கும்?
ஆமா,
விட்டுருப்பானுங்களா இப்படி? ஏன் தமிழனுங்க கூடுறானுங்க? இல்ல தமிழனுக்கு தமிழை எதிர்க்கும்.
தமிழனுக்கு தமிழன் தான் எதிரி.
மாதிரி ஒரு புள்ள தான். ஸோ சப்போர்ட் பண்ணுறதுக்கு தான் வந்திருக்கோம். எங்களை விட சின்னவளாக இருந்தாலும் ஒரு பொம்பளை புள்ளன்றது அவளுக்கு சப்போர்ட் பண்ணுறது எங்களோட கடமை.
நீதி வேணும் எங்களுக்கு. பிள்ளையோட சாவுக்கு நீதி வேணும். அந்த பிள்ளை செத்ததுக்கு ஒரு அர்த்தம் வேணும், அவ்வளோதான். அவங்க இன்னும் ஓப்பன் பண்ணுறாங்க இல்லையே கேட்டு, அவங்க வாயை திறந்தா தான் எங்களுக்கு தெரியும். மறுக்கிறாங்க, அது விளங்குது. ஆனால் நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அவங்க வந்து எங்களோட கதைக்கணும். அப்போ தான் நாங்கள்
சிசிடிவியை பார்த்தாலும் அப்படியெல்லாம் எந்த ஒரு ஆதாரங்களும் இல்லைன்றாங்க.
காட்ட சொல்லுங்க. இப்போ காட்ட சொல்லுங்க, இப்போ காட்ட சொல்லுங்க. அவங்களோட மேல தப்பு இல்லைன்னா இப்போ எங்களை காட்ட சொல்லுங்க, நாங்கள் நம்புகிறோம்.
எங்களுக்கு தண்டனை கொடுக்கணும். தப்பு செஞ்சவங்க தண்டனை அனுபவிக்கணும். தப்பே செய்யாத புள்ள வந்து இன்னைக்கு ஒரு தண்டனை அனுபவிச்சிருக்குன்னு சொன்னா தப்பு செய்யறவங்க தண்டனை அனுபவிச்சே ஆகணும்.
சாவுக்கு காரணமாக இருந்த எல்லாரும் தண்டனை அனுபவிக்கணும். குறிப்பாக அந்த சாவுக்கு தூண்டுதலாக இருந்தாங்க சமூகத்தில் இருந்தவங்க, அவங்க கண்டிப்பாக தண்டனை அனுபவிக்கணும். அவங்க தான் இதுக்கு முதல் காரணம் நான் சொல்லுவேன். அந்த பிள்ளையோட சாவுக்கு தூண்டுதலாக இருந்தாங்க பாருங்க, அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும். அவங்க அப்போ தான் இன்னொரு பிள்ளைய பார்த்து எதுவும் பேச மாட்டாங்க.
பெரிய இடத்தால ஒரு முடிவு வேணும் எங்களுக்கு.
ஒரு குழந்தையோட எல்லாம் பாருங்க, ரோட்ல வந்து இப்படி வீதியில வந்து போராடுறாங்க. அரசாங்கம் ஏன் இதுக்கு தாமதமாகறீங்க? ஏன் வந்து இதுக்கு ஒரு பதில் சொல்றதுக்கு தாமதமாகறீங்க? இது சம்பந்தப்பட்ட இடத்துல வந்து எனக்கு ஒரு அரசாங்கம் சார்பாக யாரும் வந்து கதைச்சி ஒரு தீர்வு தாரம், இதுக்கு கட்டாயம் வந்து நாங்கள் வந்து நடவடிக்கை எடுப்போம்னு உறுதிமொழி சொல்ற மாதிரி இந்த இடத்துக்கு வந்த மாதிரி எனக்கு பெருசா தெரியல.
இன்னைக்கு வந்து இவ்வளோ பேர் நீங்க பார்த்துருப்பீங்க, சரியா? யாருங்க சும்மா வரல, சரியா? யாருங்க சும்மா வரல. இதை வச்சு எங்களுக்கு பயம் காட்டுறாங்க. நாங்க பார்க்காத இதா வண்டியா? நான் பார்க்காத வண்டியா? ஆனா தண்ணி அடிச்சாலும் பரவாயில்ல, என்ன அடிச்சாலும் பரவாயில்ல, இந்த இடத்த விட்டு ஒரு சொட்டு நகர மாட்டோம்.
இன்றைக்கு தாண்டா
பிரின்சிபலை கைது செய்யணும். பிரின்சிபலை கண்டிப்பா கைது செய்யணும்.
அங்க.
இப்போ நடந்திருக்கிறது வந்து எங்களை மாதிரியே ஒரு கேர்ளுக்கு தான். அதாவது எங்களுக்கும் அதே வயசுல தங்கச்சி இருக்காங்க. ஸோ எங்களுக்கும் ஒரு தங்கச்சி மாதிரி. இப்போ இன்னைக்கு அவங்களுக்கு நடந்தது நாளைக்கு எங்களுக்கு நடக்காதுன்னு என்ன கேரண்டி? அதனால இந்த ஸ்கூல், இந்த பிரின்சிபல், இந்த இது நடக்க சம்மந்தப்பட்டவங்க எல்லாருமே வந்து எங்களுக்கு பதில் சொல்லணும். எங்களை மாதிரி கேர்ள்ஸுக்கு முதல்ல பதில் சொல்லணும். எங்களுக்கு கேரண்டி கொடுக்கணும், இனிமே அப்படி நடக்காது அப்படின்னு.
இதே புகை அடிச்சாலோ தண்ணி அடிச்சாலோ கலைஞ்சு போயிருவீங்களா?
மாட்டோம், மாட்டவே மாட்டோம். இதுக்கெல்லாம் பயப்படுறவங்க நாங்க இங்க வந்திருக்க மாட்டோமே, மாட்டோம். இதுக்கெல்லாம் பயந்து நாங்க போறவங்க இல்ல. இன்னைக்கு அம்ஷிக்கு நடந்த மாதிரி எங்களுக்கும் நடக்கும். அம்ஷி எங்களை மாதிரி தான். அப்படியெல்லாம் போக முடியாது, இதுக்கெல்லாம் பயந்து போக முடியாது.
ஆனா நாங்க இதுல இருந்து செத்தாலும் சாவாமே ஒழிய எங்களுக்கு நீதி கிடைக்காது. நீதி கிடைக்கணும், பப்ளிக்ல அவனை கொண்டு வரணும், பப்ளிக்ல செய்யணும். ஏன் இந்த அரசாங்கம் கொண்டு போய் அவனை உள்ளுக்கு வைப்பாங்க? இப்ப 3 மாசம் ரிமாண்ட்ல இருந்து நல்லா சாப்பிட்டு நல்லா குடிச்சு நல்லா வெளியே வருவான். ஒரு புள்ளைக்கு கையை வச்சா 3 மாசம் போயிட்டு இன்னொரு வந்து திரும்ப இன்னொரு பிள்ளைக்கு கையை வைப்பான். இதுதான் இங்க அரசாங்கத்துல நடக்கிறது. அதனால நாங்க நீதி கேட்டு இப்படி போராடி இவங்களால எங்களுக்கு எந்த ஒரு ஆன்சரும் கிடைக்காது. எங்க அவன் ஒளிஞ்சு இருந்தாலும் இந்த ஸ்ரீலங்காவுக்கு தானே அவன் ஒளிஞ்சிருக்கணும். எங்க இருந்தாலும் அவனை கொண்டு வரணும். பப்ளிக்ல கொண்டு வந்து பப்ளிக் எடுக்கிற முடிவு தான் இதுக்கு முடிவு. ஏன்னா நாங்க கடைசி வரை இப்படி இருந்து இதுல 10 இல்ல 20 இல்ல 100 பெற்றோர் இதுல இறந்தாலும் யாருக்கும் எந்த இழப்பீடுமே இல்லை. இதனால யாரும் எதுவுமே செய்ய போறதும் இல்லை. அரசாங்கமும் சும்மா உட்கார்ந்து இப்ப போடுற எல்லா வீடியோவும் பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க. எங்களுக்கு இதுக்கு முடிவு கிடைக்காது. எங்க முடிவு அந்த சாரையோ இந்த டீச்சரையோ கொண்டு வந்து பப்ளிக்ல வச்சு கேட்கணும். இதுதான் என்ன பொறுத்தவரையிலும் இதுக்கு எடுக்கிற முடிவு.
மாதிரி ஒரு புள்ள தான். ஸோ சப்போர்ட் பண்ணுறதுக்கு தான் வந்திருக்கோம். எங்களை விட சின்னவளாக இருந்தாலும் ஒரு பொம்பளை புள்ளன்றது அவளுக்கு சப்போர்ட் பண்ணுறது எங்களோட கடமை.
தண்ணி தண்ணி புகையெல்லாம் அடிக்கிறதுக்கு ரெடியா இருக்காங்க. என்ன செய்ய போறீங்க?
நாங்களும் ரெடி, நாங்களும் ரெடி.
எப்படி பதில் பாத்தீங்களா? இதுக்கு நீதியை முதலாவது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் வந்து சொல்லுங்க ஐயா. எல்லாம் செஞ்சாங்கடா என்ன ஓடிடுவீங்களா?
ஓடுறதுக்கு வரல அண்ணா, ஓடுறதுக்காக நாங்கள் வரல, சப்போர்ட் பண்ணுறதுக்கு தான் வந்தோம். சப்போர்ட் பண்ணுறோம்.
காவல்துறை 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 என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அதாவது இந்த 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 பகுதியை தாண்டி அந்த பக்கம் வரக்கூடாது அப்படின்றத வந்து ஸ்ட்ரிக்டா சொல்றாங்க, ஸ்ட்ரிக்டா சொல்றாங்க.
යන්නේ සර්. පෙළපාලි යන්නේ සර්.
ඒක තමයි අපිත් කියන්නේ. මෙතන என்னடா எங்கட இது வந்து போராட்டம் ஆர்ப்பாட்டம் செய்யப்பட்டது. அமைதியான ஒரு போராட்டம், அமைதியான ஒரு கவனீர்ப்பு போராட்டம். முதல்ல அதை நாங்கள் தெரிஞ்சு கொள்ளணும். இது வந்து நாங்கள் சட்டவிரோதமான ஒரு விஷயமோ அல்லது ஒரு வேற எந்தமான விடயங்களும் இல்லை. நீதி கேட்டான போராட்டம் முதல்ல.
எங்கட பேரண்ட்ஸ் ஒருத்தரோட பிரச்சனையாகி நான் சம்பந்தப்பட்டு கதைக்க போயிட்டு என்னைய முட்டாள் படிக்கல அப்படின்னு அவ்வளவு பெரிய மீட்டிங்ல பேசுனுச்சு. இவங்களோட பிரின்சிபலோட நோக்கம் வந்து யாராச்சும் பிரச்சனை முன்னுக்கு போயிட்டு பேசுனா அவங்களோட மகளை டிசியை கொடுத்து விரட்டிடுவேன் அப்படின்னு சொன்னாக்கி அவளை பேரண்ட்ஸ் பயந்துடுறாங்க. ஆனா நான் பயப்பட மாட்டேன். அவங்களுக்கு உரிமை இல்லை. இங்க வந்து ஒரு மாணவியை வந்து வெளியேற்றுறதுக்கு ஒரு பிரச்சனை போட்டேக்கு ஆசிரியர் வெளியே போறாங்க. வெளியே போன கைக்கு ஆசிரியர் இல்லைன்னு எங்க கிட்ட காசு கேட்கறாங்க. காசு கேட்டு ஒரு பேரண்ட்ஸ் தட்டி கேட்டு அந்த பேரண்ட்ஸ் அந்த பேரண்ட்ஸ் மாணவியை வந்து டிசி கொடுத்து அனுப்பிட்டாங்க. இது நியாயமா? இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு வேணும், எல்லாத்துக்கும் ஒரு முடிவு வேணும். முடிவு இல்லாட்டி நாங்க போராடுவோம்.
எங்கட பிள்ளைகள் 2500 இன்னும் படிக்குது.
இந்த தண்ணி பவுசருக்கும் இந்த போலீஸுக்கும் நாங்க பயந்தவங்க இல்ல.
அதுகளுக்கான பாதுகாப்பு நிரூபிக்கப்பட வேண்டும். அதிபர் கைது செய்யப்பட வேண்டும்.
நாங்க நியாயம் தான் கேட்கிறோம். நியாயம் ஒண்ணு வேணும்.
குற்றம் சாட்டப்பட்ட கைது செய்யப்பட்ட ஆசிரியர் பணியில் அமர்த்தி இருக்கிறார். இந்த தப்பு மறைக்கப்பட்டிருக்கிறது. அதிபரும் உடந்தையாக இந்த குற்றம் நிகழ்ந்திருக்கின்றது. இனி வரும் காலங்களில் எங்களுடைய பிள்ளைகள் இங்கு 2500 அதிகமான பிள்ளைகள் படிக்கின்றது. அதுகளுக்கான நீதி கிடைக்க வேண்டும். அம்சிக்கான நீதி கிடைக்க வேண்டும். எங்களுக்கான எங்கள் பிள்ளைகளின் பாதுகாப்பு உறுதிப்படுத்த வேண்டும். அதிபர் கைது செய்யப்பட வேண்டும். ஆசிரியர் உட்பட பிரத்யேகமான ஆசிரியர் உட்பட அனைவரும் கைது செய்யப்பட வேண்டும். இதுக்கான நீதி எங்களுக்கு இன்றே கிடைக்க வேண்டும். இல்லை என்றால் நாங்கள் இந்த இடத்தை விட்டு விலக மாட்டோம், விலக மாட்டோம், விலக மாட்டோம்.
மக்கள் வந்து இந்த வீதியில் இருக்கிறாங்க. வந்து நீங்க வந்து தண்ணி அடிக்கிறதுக்கு காவல்துறையையும் இராணுவத்தை வச்சு வந்து பயமுறுத்தாம ஒரு பதிலை சொல்லுங்களேன். ஒரு சரியான போலீஸ் மா அதிபர் வரலாம், ஒரு அரசியல்வாதி வரலாம், இது சம்பந்தப்பட்டவங்க வந்து வரலாம். என்ன மக்களை அடிச்சு கொல்ல வைப்புறாங்க.
எலெக்ஷன் கேட்கக்குள்ள மட்டும் வீடு வீடா வந்து அதை செய்யறோம் இதை செய்யறோம்னு வாரீங்க தானே. எல்லாம் எலெக்ஷன்ல முடிஞ்சிட்டு தானே, இனி வர மாட்டானுங்க, இனி வரவே மாட்டானுங்க.
அந்த ஓட்டு கேட்கக்குள்ள எல்லா வீட்டுக்கு வரானுங்க. எல்லாமே செருப்புல அடிச்சு அனுப்பணும். வந்தா செருப்புல அடிச்சு அனுப்பணும்.
இவன்களுக்கெல்லாம் கொடுக்கவே கூடாது.
இனி ஓட்டு கேட்டு வர்றவங்க எல்லாருக்கும் எல்லாரும் தமிழ் ஆக்கள் எல்லாம் ஒன்னா கூடி இருந்து செய்யணும்.
வர செருப்பால் அடிக்கணும் நாய்கள்.
மத்த மதத்தை ஆக்களை பாருங்க. இதே முஸ்லீம் வீட்டுல நடந்திருந்தா எனக்கு என்ன ஆகி இருக்கும்?
ஆமா,
விட்டுருப்பானுங்களா இப்படி? ஏன் தமிழனுங்க கூடுறானுங்க? இல்ல தமிழனுக்கு தமிழன் எதிரி கூடுறானுங்க.
தமிழனுக்கு தமிழன் தான் எதிரி.
இல்ல இன்னும் எவ்வளவு பேர் வீட்டுக்குள்ள ஒளிஞ்சிருக்கானுங்க? வர வேண்டியதானே.
நமக்கு என்ன, நம்ம புள்ள இல்லைன்னு தான் எல்லாரும் இருக்காங்க.
எங்களுக்கும்
ஆமா,
நம்ம வீட்டுல நடந்தா என்ன நடக்கும்னு யோசிக்கிறாங்கல்ல.
நாங்களும் புள்ளைல வீட்டுல விட்டுட்டு தான் இங்கே வந்திருக்கோம். எங்களுக்கான வேலை வெட்டி இல்லையா? எங்க நாங்க அந்த பிள்ளைக்காக எங்கட பிள்ளைக்காக நாங்க வந்திருக்கோம்.
மத்த டிஐஜி சொல்றாரு 5 பேர் வந்து பிரின்சிபலோட பேசுங்கன்னு சொல்றாரு தானே. ஏ அவங்களுக்கு ஏதாவது பிரின்சிபல் அரெஸ்ட் பண்றதுக்கு நேரம் நீதியை கேட்கலாமே.
ஏன் இவ்வளவு நாள் அவங்களுக்கு இவனை கண்டுபிடிச்சு கொள்ள முடியல? அப்ப என்ன போலீஸ்காரனுங்க என்னத்துக்கு இருக்கானுங்க? கல்சனை கழட்டி போட்டு வீட்டுல படுக்க சொல்லுங்க.
இந்த மாதிரி எல்லாத்துக்கும் ஊக்குவிக்கிறனால தான் இந்த மாதிரி ஒவ்வொரு பிள்ளைகளும் இறந்து போய்கிட்டு இருக்கேன்னு சொல்லுங்க.
ஒண்ணு அவனுங்களுக்கு ஏலாட்டி இருக்க பொம்பளைகிட்ட பாரம் கொடுக்க சொல்லுங்க.
பாலியல் எல்லா
போயிட்டு அடிப்பாளுங்க, எல்லாம் மிதிப்பாங்க எல்லாம்.
மிதி மிதின்னு மிதிக்கிறதுக்கு அவனுங்களை
ஒரு ஆம்பளை இந்த எவ்வளவு இந்த எல்லாம் பொம்பளை ஆக்கள் சேர்ந்தாலே போதும், அவனை கொன்னுடுவாங்க.
பிரின்சிபலை அரெஸ்ட் பண்ணணும். ராஜேஸ்வரி இன்ஸ்டிடியூட்டை இழுத்து மூடணும்.
இடிச்சு உடைக்கணும்.
அவனோட இன்ஸ்டிடியூட்டை இழுத்து மூடணும். அந்த சார் ஸ்கூல் சார் அவனை வந்து இந்தியாவில போசோ இதுல வழக்குல வந்து உயிரோட இருக்கும்போது 20 வருஷம் சிறை தண்டனை கொடுக்குறாங்க இந்தியால. அவனுக்கு வாழ்நாள் சார்மார் பதவியை எடுத்துட்டு அவனை ஆயுள் தண்டனை கொடுக்கணும் அவனுக்கு.
அதிபர்கள் உருவாகுவார்கள். எங்கள் பிள்ளைகளின் பாதுகாப்புகள் உறுதிப்படுத்தப்பட மாட்டாது. அதிபர் கைது செய்யப்பட வேண்டும். ஆசிரியர் கைது செய்யப்பட வேண்டும். நாங்கள் இங்கு கூடியிருப்பது எந்த அரசாங்கத்தையும் சொத்துக்களை சேதப்படுத்தவில்லை, இடையூறு விளைவிக்கவில்லை.
ஆசிரியருக்கு நிரந்தர பதவி நீக்கம் செய்யப்பட வேண்டும். இடமாற்றம் வேண்டாம். அவருக்கு தண்டனை கொடுத்து நிரந்தர பதவி நீக்கம் செய்யப்பட வேண்டும் ஆசிரியருக்கு. மற்ற ஆசிரியர்கள் இதையொட்டி பயப்பட வேண்டும், கொலை நடுங்க வேண்டும். ஒரு மாணவியை கைது அதற்கு அஞ்ச வேண்டும். அதை போன்று அவரை உடனடியாக கைது செய்து பதவியை நீக்கி அவருக்கு எவ்விதமான அரசாங்க கொடுப்பனவுகள் ஏதுமின்றி அவரை பதவியில் விலக்க வேண்டும். இது ஒவ்வொரு ஆசிரியர்களுக்கும் ஒரு பாடமாக அமைய வேண்டும். அதுதான் எங்களுடைய கோரிக்கை.
ஏன் அப்படி சொல்றீங்க? வெளியே வந்து பாருங்க, கேளுங்க. யாரு கேட்க மாட்டேன்னு சொல்றாங்களோ அவங்க தான் கதை சொல்றவங்க. நேரடியா போய் கேளுங்க, அம்மா உனக்கு என்ன நடந்துச்சு, உனக்கு என்ன பிரச்சனை அப்படி கேட்டிருந்தா அந்த பிள்ளைக்கு இப்படி ஒரு நிலைமை ஆயிருக்காது தானே. ஏன் நம்ம விட்டோம்? விட்டுட்டு இப்படி பண்றதுல நியாயம் இல்லையே. சரி, இனியும் நடக்கக்கூடாது தானே நாங்க இதை போராடுறோம். அந்த போராட்டத்துக்கு தயவு செய்து அரசாங்கம் எங்களுக்கு துணை புரியணும். தயவு செய்து பாதிக்கப்பட்ட பிள்ளைக்கு கண்டிப்பா வந்து நியாயம் கிடைக்கவே வேணும். அந்த பாதிக்கப்பட்ட பிள்ளையை யார் இப்படி ஆக்கினதோ அவங்களுக்கு கண்டிப்பா வந்து தண்டனை வந்து கிடைச்சே ஆகணும். அதிபர் அவர்கள் இருக்கிறாங்க. அதிபர் அவர்கள் கண்டிப்பா இதுக்கு வந்து ஒரு கண்டிப்பா ஒரு தீர்வு சொல்லியே ஆகணும். அந்த சங்கரன் வெளியே வரணும். எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருச்சு தானே அந்த சார் தான் காரணம்னு. எங்க போனாரு? இலங்கை ஒரு சின்ன நாடு தானே, சுத்தி எல்லாரும் தானே இருக்கிறீங்க. குடும்பத்துக்கு தெரியாதா இவர் தப்பு பண்ணிருக்காருன்னு? குடும்பத்துக்கு தெரியுமா தெரியாதா? தெரியும் தானே. ஏன் அவரை கூட்டிட்டு வாங்க? கூட்டிட்டு வந்தா எந்த பிரச்சனையும் இல்லை.